பத்ரகிரியார் ஒரு பாடலில் சொல்கிறார், என்னப்பா பிரச்சனை? பருவ தலைவரோடும் புல்கை இன்பம் பெறுவதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். ஒரு குழந்தை, பொன் குழந்தை தான், பொண்ணுன்றதுனால எப்போ வேணா கல்யாணம் பண்ண முடியுமா? வாய்ப்பில்லை. அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அது என்னப்பா பக்குவம் அப்படின்னா, அந்த பொண்ணு பூ பெய்தணும், அந்த வயசுக்கு வந்த காலம் வரணும். ஏனால் கல்யாணம் பண்ணக்கூடிய தகுதி எப்போ அந்த உடம்புக்கு வரும்னா, பொண்ணுன்றதுனால அந்த தகுதி வந்துடாது, அந்த பக்குவம் வரணும். இதே வயசுக்கு வந்து அந்த பக்குவம் வரணும். பருவ தலைவரோடும் பல்கு இன்பம் கொள்வதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். கல்யாணம் ஆகிறதுக்கு எப்படி பக்குவம் வந்ததோ, பக்குவம் வந்தால் எப்படி கல்யாணம் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்ல வந்தவர், தெரிவை உறும் பக்குவத்தின் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். உடலில் ஒரு பக்குவம் வந்தோன்னே எப்படி அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களோ, நம்ம மனசில் பக்குவம் வந்தால் யார் வருவா? குருவானவர் வருவாருன்றார் இங்கே. தெரிவை உருவம் பக்குவம், அப்படி ஒரு தெரிவான காலம் வந்தால் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். பக்குவம் வந்த ஆன்மாக்கள் தான் குருவே கதின்னு இருக்கும். எப்போ சொல்கிறாரு, எங்கே சொல்கிறாரு இதை? அந்த பொண்ணையும் நம்ம மனசையும் ஒரு கம்பேர் பண்ணி சொல்கிறாரு இந்த இடத்துல. பொண்ணுக்கு பருவம் வந்தால் கல்யாணம் பண்ணுற மாதிரி என் மனசு பக்குவம் பண்ணால் குருவானவர் வருவார். ஏன் சாமி இவ்வளோ காலம் வரலன்னா, இவ்வளோ காலம் எனக்கு பக்குவம் வரல, பக்குவம் வரதுனால குருவானவர் விலகி இருந்தார். புரியுதுங்களா? அப்போ குரு வரத்துக்கே ஒரு பக்குவம் வேணும், குரு கொடுத்த பாடத்தை நிற்கிறதுக்குன்னு அதுக்கு மேலே ஒரு பக்குவம் வேணும். ஆனால் இதெல்லாம் நமக்கு அந்த புரிதல் இருக்கணும். இங்கே வந்துக்கிறோம்னா குடுப்பனை இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. குடுப்பனை இருந்து ஐயாவோட ஆணை இருந்து இங்கே வானதுனால தான் வந்திருக்கிறோம். இங்கே இருந்ததெல்லாம் இன்றைக்கி தான் 21ஆம் தேதி நம்ம வீடியோ போட்டு 21ஆம் தேதி பௌர்ணமி அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்த ஆள் கிடையாது. இறைவன் முடிவு பண்ணிட்டான், இந்த இடத்துல இந்த தேதியில் இந்த பௌர்ணமியில் இவ்வளோ பேர் இங்கே வந்து கூடணும்னு. யார் இட்ட கட்டளைன்னா குருவும் இறைவனும் இட்ட கட்டளை. அவனோட உத்தரவுப்படி தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். அப்போ ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது. இந்த உண்மையை புரிஞ்சு நாம் நிலையாக நிற்க படைக்கணும்னு சொல்ல வராரு. வம்படிக்கும் மாதிரியுடன் வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் மண்ணும் புளியும் பழமும் ஓடு போல் ஆவதினி எக்காலம். பொண்டாட்டியும் பிள்ளைங்ககிட்டையும் போராடினால் கூட அவங்க கூட இருந்து நம்ம வாழ்க்கையை ஏடா ஓடுமா ஆனால் கூட புளியம்பழமும் ஓடும் மாதிரி ஒரு காலத்தில் நம்ம ஆயிடுவோம். எப்போ ஆகும்னா எல்லாரும் ஆவாங்களா அப்படின்னா எல்லாரும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு அப்படி ஒரு நிலை வரும். பாடம் பண்ணாதவன் வெம்பி வீணாக போவானே தவிர புளியும் பழமும் ஓடும் மாதிரி தனித்தனி ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னால் உழைப்புக்கு மட்டும்தான் அதுக்கான பலன் உண்டு. புரியுதுங்களா? அந்த மனப்பக்குவம் வரணும். சொல்லுப்பா.
சாமி, சிவபெருமான் சைவத்துக்குரியவர்னு சொல்கிறோம்.
சிவபெருமான்
சைவத்துக்குரியவர்.
ஆ
ஆனால் கண்ணப்பர் வந்து பன்னிக்கறி கொடுத்து சாப்பிட்டாரு.
ஆமாம்,
அப்படின்னா கடவுள் வந்து சைவத்தில் இருக்கிறவர் ஏற்பாரா, அசைவத்தில் இருக்கிறவர் எடுத்திருப்பாரா?
சைவத்தில் இருந்தால்
சைவத்தில் இருந்தால் கடவுளை ஏற்றுக்குவாரா, அசைவத்தில் இருந்தால் கடவுளை ஏற்றுக்குவாரா?
நல்லது தருவாரா? சீக்கிரம் வருவாரா? நல்லது தருவாரா?
சீக்கிரம் ஏற்றுப்பாரா?
கரெக்டான கேள்வி தான். ஆனால் சிவம் சைவமா அசைவமானு கேட்டது தப்பு. ஏன்னா தான் படைத்த உயிர்களை தானே கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை அவன் சாப்பிட போகிறதும் இல்லை. ஏன்னா அவனுக்கு பசியும் இல்லை. அப்போ கண்ணப்பர் மட்டும் எப்படிப்பா கொடுத்தாரு அப்படின்னா, கண்ணப்பர் அங்கே அந்த இறைவனை அந்த கோலத்தை காண்றதுக்கு முன்னாடி அங்கே ஒரு அர்ச்சகர் இருந்தார். அவர் டெய்லி என்ன பண்ணார்? நீராடி பூச்சூட்டி எல்லாத்தையும் படையெல்லாம் போட்டு தினம் வந்து அங்கே வழிபாடு நடந்திருந்தது. ஆனால் இறைவன் அவனுக்கு காட்சி கொடுக்கல. ஏன் காட்சி கொடுக்கல அப்படின்னா, அவர் ஒரு சிவபெருமான், அவர் ஒரு கல் சிலை. நான் காலையில் சீக்கிரம் ஏந்து போய் அவருக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன்னா சிவபெருமானுக்கு எனக்கு வேலை இல்லை அப்படின்னு அதை ஒரு தொழிலாக பண்ணக்கூடிய அந்தணர்கள். அதனால் அவர் காட்சி கொடுக்கல. ஆனால் இவர் வேட வண்ணத்துலேருந்து வந்தவர். அது வரைக்கும் சிவபெருமான் யாரு தெரியாது, சிவன் யாரு தெரியாது. அந்த கோலத்தில் வந்ததுனால இந்த உருவத்தை, இந்த அடையாளத்தை, இந்த கோயிலில் இப்படி ஒரு வடிவத்தை பார்த்தோன்னே இவர் மனசு இங்கே மயங்கிடுச்சு. வீடை மறந்தார். நான் ஒரு வேடன்றதை மறந்துட்டு வந்து இறைவன் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுகுறாரு. உன்னை பார்த்தா என்னால் பிரியவே முடியலையேப்பா அப்படின்னு கண் கலங்கி என்ன பண்ணார், நான் வந்து எங்கள் அப்பா சொன்னார், டேய் நீ சத்தாக இருக்கணும்னா மான்கறியிலேருந்து பன்னிக்கறியிலேருந்து எல்லாம் அடித்து சாப்பிடு, வெறும் கீழே முளைக்கிறதெல்லாம் சாப்பிட்டேன்னா பலம் இருக்காது. ஏன்னா இந்த காட்டில் நான் வேட்டையாடணும், நம்மளாம் வேடு வரணும் அப்படின்னு சொல்லி பலம் வேணுன்றது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி வச்சுக்கிறார். எப்படி கறியெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு. அப்போ கறி சாப்பிட்டா பலம் வரும்னு ஒரு நினைப்பு. அப்போ என்ன பண்ணுற, இறைவனுக்கு முன்னாடி என்ன இருந்தாலும் எவனோ ஒருத்தன் வந்து தயிர் சாதமோ பொங்கலும் வச்சுட்டு வச்சுட்டு போகிறான், இதை சாப்பிட்டா இந்த பேர் இறைவனுக்கு எப்படி பலம் வரும் அப்படி என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு ஃபுல் மீல்ஸ் அனுப்புகிறாரு. ஃபுல்லாக நான்வெஜ்ஜு பண்ணி அடித்து, அதுவும் அடித்தவர் எப்படி எடுத்து வர்றாருன்னா, முதல்ல இவருக்கு அடித்து பார்ப்பாராம், எந்த கறி எங்கே சுவையாக இருக்குதோ அந்த கறியை தான் இறைவன் படைப்பேன். அப்போ இறைவன் யார் யாரா இருந்தான் அப்படின்னா இவன் தான் அவனாகவே இருந்துக்கிறார்.
இறைவன் தான் எச்சப்படாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு நடுவீட்டில் போட்டு விட, ஏய் கை வைக்கக்கூடாதுன்றோம்.
ஒவ்வொரு இடம் பார்க்கணும்.
பல்லு விழாமல் தான் கை வை, பல்லு வந்துச்சுன்னா கை வை, எச்சப்பட்டுருவான். இறைவன் கண்ணை குத்துவார். அவனுக்கு அந்த பேதமே தெரியலையே. தனக்கு பிடிச்சிக்குதா, தனக்கு சுவையாக இருக்குதா, அந்த பொருளை இறைவனுக்கு கொடுத்தா அவன் சாப்பிட்டு அவனுக்கு பலமாக இருப்பான். இறைவன் அவன் நம்பிட்டான். அந்த நம்பிக்கைக்காக இறைவன் தந்த கொடுப்பனை தான் வெறும் 7 நாளில் போயிட்டான். யார்? கண்ணப்பனே சிவனாக மாறிட்டான்.
7 நாளுக்கு வேற ஒரு அர்த்தம் சொல்றாங்க சாமி. கண்ணப்ப நாயனாருக்கு முத்து கொடுத்தாருல, அந்த 7 நாளைக்கு வேற ஒரு அர்த்தம் சொல்றாங்களா?
ஆ வேற ஒரு அர்த்தமா?
ஆதாரத்துல
அதுதான்பா 7 உலகம், ஈரே உலகம்னு சொல்லிக்கிறாங்க. ஈரே உலகம்னா இந்த உடம்புக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது. எது? மூலாதாரத்துலேருந்து சகசிராரம் போகிற வரைக்கும் அது ஒரு உலகம். இந்த உலகத்தில் ஏறி பயணம் பண்ணவனுக்கு என்னென்ன உலகம் இல்லை? புவ உலகம், அந்த ஐயருங்கெல்லாம் சொல்லுவாங்க, பூர்வ புசி அப்படின்னு ஒரு 7 உலகம் சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்னா உயிரானது இந்த உடம்பு விட்டு போனால் இவ்வளோ உலகத்தையும் கடந்து போகும். அங்கே ஒரு ஒரு விதமான தண்டனை கொடுப்பாங்க. அந்த தண்டனையெல்லாம் அனுபவிக்கிறதுன்னு ஒரு உலகம் வச்சுக்கிறாங்க. எது? 7 உலகம்.
இந்த 7 ஆதாரத்துல போனவங்களுக்கு கிடையாது.
இந்த மேலே 7 உலகம் போனவனுக்கு அந்த 7 உலகம் கிடையாது. புலன்கள் வழியாக 9 வாசல் வழியாக உயிர் போனோம் எல்லாருக்கும். வெளியே ஒரு 7 உலகம் வச்சுக்கின்னு இங்கே செஞ்சதெல்லாம் அனுபவித்து வச்சுக்கிறான். அதுதான் ஈரேழு 14 உலகம். அந்த 7 நாளுன்றது இவரு இறைவனோட ஐக்கியமான நாள். அது கலந்து மேலே போயிட்டார். தான் சிவமாதல், அதான் சொன்னது, தான் சிவமாதல். அப்போ 7 படிநிலையும் இந்த ஓட்டத்திலேயே அவர் கலந்ததுனால 7 நாள் அவருக்கு முக்தி. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தவம் இருக்கிறவங்க 1000 பேர் இருக்கிறான், யாராலும் முக்தி அடைய முடியல. அப்போ எங்கே தப்பு நடக்குதுன்னா அந்த பாவனைன்றது முக்கியம். நாம் ஒரு மிஷின் மாதிரி உறவாடணும்னா இறைவனோட பலனே கிடையாது. தாயும் பிள்ளையுமா அங்கே பழகணும், உறவு இருக்கணும். உறவுக்கோள் நட்டு உணர்வு கயிற்றால் முருக கடைய. நெய் எப்போ வருமானா, மோர்லேருந்து வெண்ணெய் எப்போ வருமானா, சும்மா மோரை ஊற்றி வச்சா அது கெட்டு தான் போகும். ஆனால் எனக்கு அந்த வெண்ணெய் மோர்லேருந்து வெண்ணெய் வரணும். அப்போ நான் என்ன பண்ணுமா, அதில் உணர்வு கோல் நட்டு ஒரு கொம்பு ஒன்று நடணும், மத்து ஒன்று நடணும், கயிறு ஒன்று கட்டணும். இது ரெண்டும் என்னப்பா அப்படின்னா உணர்வுகோல் நட்டு உறவு கயிற்றால் இறைவனுக்கும் எனக்கும் ஒரு உறவு வேணும். இது ரெண்டுமே ஈக்குவலாக நடந்தால் கெட்டு போகிற அந்த மோர்லேருந்து வெண்ணெயானது திரண்டு வரும். கெட்டு போன இந்த உடம்புலேருந்து உத்தமமான பொருள் திரண்டு வரும். எப்போ வரணும்? உணர்வும் உயிரும் கலந்து வரணும், உறவும் கலக்கணும். இதைத்தான் மகான்கள் எல்லாரும் நமக்கு வாழ்நாளில் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. நாமளும் மகான்களை படிக்கிறதை விட்டுட்டு அவங்கள மாதிரி வாழறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த சத்தை எடுத்துக்கணும். இது சத்தை எடுத்துட்டு சக்கையை விட்டுடணும்.
உங்களை மாதிரிலாம் இந்த ஜென்மத்தில் முடியாது.
இந்த ஜென்மத்தில் எந்த ஜென்மத்திலும் முடிய போதே இல்லை.
7 ஜென்மம் அது ஏதோ கிடைச்ச லக்கி இருந்தா தான்.
அதை தான் சொன்னேன். முதல்ல இந்த வார்த்தைகளே முதல்ல தப்பு. இதுதான் எனக்கு கடைசி பிறவியாக இருக்கணும். நான் என்ன நினைக்கணும்? இந்த பிறவி தான் எனக்கு கடைசி பிறவியாக இருக்கணும். இறைவா, இன்னொரு பிறவி எனக்கு கொடுக்கக்கூடாது, அதுக்கு தகுதி இல்லாமல் என்னை ஆக்கிடு. இந்த ஒரு பிறவியில் நான் எவ்வளோ பாடுபட்டாலும் பரவாயில்ல, நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிற பக்குவம் அங்கே வரணும்.
அந்த சக்தி இல்லையே.
எங்கேருந்து வரும்? வார்த்தையிலே வரலன்னா உள்ளே எங்கே சக்தி இருக்கும்?
பானை தான் பெரிய காலியாக கிடக்குது.
சாமி பாரதியார் சொல்கிறார், சாமி உன் மனசில் நெருப்பு இருந்தால் உன் வார்த்தையில நெருப்பு வரும். அவரோட பாடல்கள் கவிதைகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா நெருப்பு மாதிரி இருக்கும். ஏன்பா அப்படின்னா அவருக்கு உள்ள இருக்கிற நெருப்பு ஒரு ஒரு சொல்லும் நெருப்பாக வந்தது. காரணம் என்ன? உள்ளே இருந்தது.
அடிப்படையிலேருந்து வந்து சாமி.
நீ இல்லை இல்லைன்னா கடைசி வரைக்கும் இல்லாமல் போயிடும்.
அது அடிப்படையிலேருந்து வந்து சாமி. இது இடையிலேருந்து வந்தது தானே.
இல்லைன்னு ஒரு பொருள் உலகத்தில் படைக்க வேண்டிய வேலையே இல்லை சாமி. இருக்குது, மறைச்சிருக்கு. மறைச்சிருக்கிறத விளக்குனா உள்ளே இருக்கிற பொருள் தெரியும். மறைக்க நோக்கி தான் போகிறோம். சரியா?
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்பது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்பது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற.
வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.